ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்காவது சண்டே ஸ்பெஷலில் கல்யாணம் நடக்குதான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஏன்னா கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு நிறைய சீன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ குட்டி தீபா வேற வந்துட்டாங்க. நம்ம ரேவதி வந்து அந்த குட்டி தீபாவை பார்த்து கொஞ்சம் அவ்வளோ அன்பை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த எல்லாருமே ரேவதியை தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், உண்மை என்னன்னு தெரியாமல் பேசாதீங்க. உண்மை என்னன்றது ரேவதிக்கு மட்டும் தான் தெரியும். ரேவதி, இந்த தீபா குழந்தை எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்ல அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, அது வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பார் ரேவதி, நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், இந்த ஊர் மக்கள் எல்லாருமே உன் மேலே தப்பான பழி போட்டு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ரேவதி வந்து தீபா பாப்பா எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையுமே சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக இந்த தீபா பாப்பா எப்படி வந்திருக்குன்னா, நம்ம ரேவதி அடிக்கடி ஆசிரமத்துக்கு போயிட்டு வருவாங்க. அப்போ இந்த தீபா பாப்பா ரேவதி கிட்ட ரொம்பவே பாசத்தை காட்டி அன்பா அம்மா அம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டா. அதனால நம்ம ரேவதிக்கு இந்த பாப்பா நம்ம மேலே மட்டும் ரொம்ப பாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மேலே மட்டும் தனி பாசத்தை வச்சு அந்த குழந்தைய நம்ம எப்படியாவது தத்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மகேஷையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே சொல்லியிருந்தாங்க. ஆனால் கடைசியில் நிலைமை வேற மாதிரி ஆகி இப்போ கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிற நிலைமை வந்துருச்சு. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த குட்டி தீபா வந்து தீபா கார்த்திக் இவங்க ரெண்டு பேரோட வாரிசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம தீபா வந்து சாகும்போது அட்லீஸ்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாவது அவங்களுக்கு ஏதோ குழந்தை பிறந்துச்சு, அதை யாரோ எடுத்து வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஆனால் நம்ம கார்த்திக் தீபா இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு தான் இருந்தாங்க, சேர்ந்து வாழவே இல்லை. அப்போ எப்படி அவங்களுக்கு குழந்தை வந்திருக்கும்? அப்போ இந்த தீபா பாப்பா வந்து நம்ம கார்த்திக் தீபா இவங்க ரெண்டு பேரோட வாரிசு கிடையவே கிடையாது. I think நான் என்ன நினைக்கிறேன்னா, தீபா வந்து மறு ஜென்மம் வேணா எடுத்திருக்கலாம். மறு ஜென்மம் எடுத்து நம்ம கார்த்திக்கோட பொண்ணாக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த குட்டி தீபா நம்ம ரேவதியை தேடி வந்திருக்காங்க. ரேவதியும் கார்த்திகை கல்யாணம் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கார்த்திக் வந்து தீபா அப்படிங்கிற பேரை கேட்டாவாச்சும் நம்ம தீபாவோட ஞாபகம் வருதான்னு பார்ப்போம். அந்த குட்டி பொண்ணு தீபாவை தன்னோட தீபாவாக நினச்சி அவர் தன் பொண்ணு மாதிரி குட்டி தீபா கூட சந்தோஷமாக இருப்பார். இது நடக்கிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம தீபா திருப்பி வரவே மாட்டாங்க, அவங்க வந்து வேறு சீரியலில் ஆக்ட் பண்ண போயிட்டாங்க. ஸோ இந்த தீபா பேரை வச்சாவது எல்லாருமே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தீபாவை மறு ஜென்மம் எடுத்து வர வச்சிருக்காரு இந்த டேரக்டர். அந்த மறு ஜென்மம் தான் இந்த குட்டி தீபா. இனி வரக்கூடிய வீடியோஸில் என்னெல்லாம் நடக்குது நம்மளும் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.